இதெல்லாம் எதனால அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இவ்வளோ சிறப்புகள்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு கால் மணி நேரம் இந்த ஓம்ங்கிற அந்த ஓங்காரத்தை வந்து நீங்கள் திருப்பி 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 சொல்லும்போது அந்த அதிர்வலைகளை உங்களால் உணர முடியும். ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தம்? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க வந்து பழகிட்டாங்க, சொன்ன மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க பண்ணுறதுனால இவ்வளோ பலன்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய வழிபாட்டுக்கு இருக்குமா.
தவிர்த்து போது அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம காளி மாதாஜி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். பொதுமக்கள் நலனுக்காக நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல ஆன்மீக பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க அம்மா. அதே மாதிரி அவங்களுடைய அருள்வாக்கு மூலம் நிறைய பிரச்சனைகளை தீர்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு அம்மா கிட்ட அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்க நேர்லையும் பார்க்கலாம், ஆன்லைன்லையும் பார்க்கலாம். வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் அருள்வாக்கு கூட பார்த்துக்கோங்க. அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
அம்மா இன்னைக்கான டாபிக்மா, அதாவது நீங்க அடிக்கடி பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல ஏந்துக்கிறது நல்லது, அப்ப வந்து பூஜை செய்யறது நல்லது, இதெல்லாம் எதனால அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இவ்வளோ சிறப்புகள்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. Brahma Muhurtham. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நார்மலாக நம்ம ஒரு 6 மணிக்கு விளக்கேற்றுறதுக்கும் ஒரு பிரம்ம முகூர்த்தம் பண்ணக்கூடிய நேரத்தில் விளக்கு பொருத்துறதுக்கும் பூஜைகள் பண்ணுறதுக்கும் ஸ்தானம் பண்ணுறதுக்கும் வீட்டை வந்து சுத்தப்படுத்தி வாசலில் கோலம் போடுறதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. பிரபஞ்சம், ஒரு மனிதனுக்கு பிரபஞ்சத்தினுடைய தன்மை எந்த அளவுக்கு அதை உணர முடியுதோ அதே மாதிரி தான் இறைசக்தி அவனுக்குள்ள ஊடுருவ ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தை கொண்டு தான் நம்ம பிரபஞ்சத்தோட பேசுகிறோம் அப்படின்னா எப்படின்னா, அப்போது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எந்திரிச்சு வாசலை வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு, இப்போ நான் ஃப்ளாட்டில் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் கொஞ்சம் இடமாவது இருக்கும் இல்லையா, அந்த இடத்த தூய்மைப்படுத்தி அங்கே அரிசி மாவினால் கோலம் போட்டு காவியை வந்து டிசைன் பண்ணி அந்த இடத்துல பூவால் அலங்காரம் பண்ணி நிலைவாசல் என்னக்கூடிய அந்த வாசலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செவ்வாய் வெள்ளியானா அந்த நிலைவாசலை சுத்தமாக தொடச்சி அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனாதி சாம்பிராணி தைலத்தை கலந்து சந்தனத்தையும் மஞ்சளையும் ஒன்றா குழப்பி அந்த வாசக்காலில் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நல்ல மஞ்சளை பழுக்க பூசி அதில் குங்குமம் வைத்து அவங்கவுங்க வழக்கப்படி, இப்போ சில பேர் நாமத்தை போடுவாங்க, சில பேர் பட்டையை போடுவாங்க, அவங்கவுங்க வழக்கத்துக்கு பிரகாரம் உள்ள அந்த குறியீடுகளை அதில் வந்து வரைஞ்சி அந்த வாசக்கால் மேல் இதுவெல்லாம் அதே மஞ்சளை போட்டு நல்லா அழகாக குங்குமத்தை வைத்து பூவால் அலங்காரம் பண்ணி வாசலினுடைய வலதுபுறமும் இடதுபுறமும் திருவலக்கை ஏற்றி அதை முதல் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாசலுக்கு வெளியே அப்படின்னும் போது அகல் விளக்கு ரொம்ப உகந்தது. அகல் விளக்கை வந்து பொருத்துறோம் அப்படின்னும் போது ஒரு தட்டை வைத்து அந்த தட்டில் நெல்மணிகளை பரப்பி அதுக்கு மேலே ஒரு தட்டு சின்னதாக வச்சு அதுக்கு மேலே வந்து விளக்கை வைத்து பொருத்தலாம், இல்லை வெற்றிலையை வைத்து பொருத்தலாம். அந்த மாதிரி பொருத்தணும். அப்போது உள்ள, அதாவது வந்து இங்கேருந்து வாசல்லேருந்து ஆரம்பித்து உள்ளே போகிறோம் நம்ம. அப்போ காலையில் எழுந்திரிச்சு ஸ்நானம் பண்ணியாச்சு. அந்த ஸ்நானம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம நல்ல ஒரு வஸ்திரத்தை தரித்து, ஒரு பெண்ணுங்கிற ரொம்ப அலங்காரமான ஒரு இதுவில் வாசல்லேருந்து எல்லா காரியத்தையும் நான் சொன்ன முறையில் என்னெல்லாம் பண்ணணும், வாசலை எப்படி பண்ணணும், வாசக்காலை எப்படி பண்ணணும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை அறையில் பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து அந்த இடத்துல திருவலக்கை பொருத்தி கூடுமான மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 138 மூலிகையில் அந்த தைலத்தில் தான் நம்ம வழக்கு ஆலயத்துக்கும் பொருத்துவோம். மற்றபடி பூஜைகள் பண்ணக்கூடிய இடத்துலையும் அதை தான் நம்ம கொடுக்குறோம். அந்த தைலம் பண்ணும்போது இன்னும் வீரியம் ஜாஸ்தி. அந்த மாதிரி ஒரு தைலத்தில் அப்படி அது உங்களால் வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நல்லெண்ணெய் வந்து பரவாயில்லை, அதை நீங்கள் பொருத்தலாம். கூடுமான மட்டும் இரட்டிப்பு விளக்கு பொருத்துறது வந்து சிறந்தது. ஒற்றை விளக்கு பொருத்தக்கூடாது. இரட்டிப்பு விளக்காக வந்து எண்ணிக்கை இரட்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி பொருத்திட்டு மன அமைதியோடு அந்த இடத்துல உக்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச சில மந்திரங்கள், போற்றிகள், காயத்ரி, மூல மந்திரம், இது அஷ்டோத்திர சதநாமாவளி, கட்கமாலா, இது மாதிரி எதை வேணாலும் படிக்கலாம். எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு வந்து எழுத படிக்க தெரியாது, மந்திரம் சொல்ல தெரியாது, என் நாக்கில் வந்து வராது அப்படின்னு கூடியவங்க கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பத்மாசனத்தை போட்டு சின் முத்திரையோட அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த சக்திகளை வந்து உள்வாங்கணும். எந்த விதத்துலனா பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசலாம், இயற்கைக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. அதே நேரம் வந்து அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் ஊடுருவி பேசும்போது கடவுளினுடைய அந்த பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றுமே உங்களுக்கு தெரியலன்னா அப்படிங்கிற மாதிரி அந்த ஓங்காரத்தை வந்து நீங்கள் கொண்டு வரலாம். கொண்டு வந்து ஒரு கால் மணி நேரம் இந்த ஓம்ங்கிற அந்த ஓங்காரத்தை வந்து நீங்கள் திருப்பி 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 சொல்லும்போது அந்த அதிர்வலைகளை உங்களால் உணர முடியும். ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தம்? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனை தவிர்த்து மற்ற எல்லா ஜீவராசிகளும் கண் விழித்து அதது வேலைகளை அதது என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த பிரபஞ்சத்தோடு அது ஒன்றுது. மனிதன் மட்டும் அப்படின்னும் போது ஆன்மீகத்திலையும் அதே நேரம் வந்து மந்திர உச்சாரணங்கள் பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்க இதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அந்த நேரத்தில் நல்ல தூக்கம் அந்த நேரம் தான் எனக்கு வருதுன்னு நல்லாவே தூங்கிடுறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க வந்து பழகிட்டாங்க, சொன்ன மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது கண்டிப்பாக அந்த இல்லத்தில் பிரபஞ்சத்தின் சக்தி நிறைந்து இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் தேவதைகளுக்கு உரிய அந்த மந்திரங்களை சொல்லும் போது அந்த மந்திரங்கள் சித்தியாக ஆரம்பிச்சிரும். அந்த வீட்டில் கடன் தொல்லை இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது, தூக்கம் இல்லைன்னு கூடியவங்க நல்லா நிம்மதியான தூக்கத்தில் வந்து தூங்க முடியும். அது இல்லாமல் மன அமைதியை பெற முடியும். இதை பண்ணுறதுனால இவ்வளோ பலன்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய வழிபாட்டுக்கு இருக்குமா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு. பொதுவாம்மா இப்போ கடன் தீர்றதுக்கு, செல்வம் சேர்றதுக்கு, இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கணும்னு நம்ம பீடத்திலிருந்து புவனேஸ்வரி அம்பாள், அதே மாதிரி வாராகி, ராஜமாதங்கி 3 அம்பாளையும் எடுத்துட்டு போய் ஒவ்வொருத்தங்க இல்லத்திலையும் பூஜை பண்ணி கொடுக்குறோம் இல்லையா?
ஆமாம்மா.
அதனுடைய சிறப்பு அம்சத்தை மக்களுக்கு சொல்லுங்களேன்.
அதாவது வாராகி வாராகி என்றே மனமுருகி நான் அழைத்தால் வாராது இருப்பாளோ வாராகி எனும் என் தாய். இந்த வரிகளுக்கு எங்களுடைய பீடம் தான் அதுக்கு, அந்த வரிகளுக்கு சொந்தமான ஒரு பீடம். அதாவது வாராகி அப்படின்னா கூடியவ அம்மா அப்படின்னு அழைச்சிட்டா அடுத்த நிமிஷம் நம்ம இல்லத்துக்கு வந்துருவா. அவளுக்கு அவ்வளோ ஒரு தன்மைகள் உண்டு. அதே மாதிரி மாதங்கி, அதே போல் நீல சரஸ்வதின்னு சொல்லலாம். மாதங்கி அப்படின்னும் போது ஃபைனான்ஸ் மினிஸ்டர். எனக்கு பணம் தேவை இருக்கு, எனக்கு கடன் அதிகமாக இருக்கு, எனக்கு வந்து வியாபாரம் விருத்தி ஆகலை, நான் தொட்ட காரியங்கள் துலங்கலை, எந்த நேரமும் எனக்கு வந்து கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையா இருக்கு அப்படின்னா அந்த நிலையை மாற்றக்கூடியவ மாதங்கி. யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் அப்படின்னு சொன்னவ யாரு அப்படின்னா புவனேஸ்வரி. அப்படிப்பட்ட புவனத்தை ஆளுகின்ற, இந்த உலகையே ஆளுகின்ற சக்தி யாருன்னா புவனேஸ்வரி. அப்படிப்பட்ட புவனேஸ்வரியை உங்க இல்லத்துக்கு கொண்டு வந்து நாங்க பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக உங்க இல்லத்தில் கடன் பிரச்சனையாக இருந்தாலும், செல்வ செழிப்பு இல்லைன்னாலும், வறுமையில கஷ்டப்பட்டாலும், அத்தனை விதமான துன்பங்கள்ல இருந்தும் நீங்க வெளியே வர முடியல. என் குழந்தைக்கு திருமணம் ஆகலை, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வருத்தப்படுறீங்களா? அம்பால அழைச்சி நீங்க பூஜை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லாம ஆணும் பெண்ணும் சொல்லியிருக்கேன், 2 குழந்தைங்களுக்கும் கல்வி. என் பசங்க வந்து ஒரு IAS படிக்கணும்னு நினைக்கிறாங்க, மேல் படிப்பு வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, இன்னும் கல்வியில சிறந்த நிலையில இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக மாதங்கி அந்த இடத்துக்கு வரும்போது கல்வியில சிறந்து விளங்க முடியும். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை, வெளிநாட்டில் வந்து வியாபாரம் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பல தடைகள் இருக்கா? கண்டிப்பாக அந்த இடத்துல வாராகி மாதங்கி புவனேஸ்வரனுடைய அருள்னால, அருள் கடாட்சத்தினால கண்டிப்பாக அந்த தடை நிவர்த்தி பண்ண முடியும். சரி, எனக்கு ரோகம் இருக்கு, என் குடும்பத்தில் வந்து மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா ரோகம் இருக்குது, இந்த வியாதியில இருந்து நாங்கள் வெளியே வர முடியாமல் தவிக்கிறோம் அப்படின்றீங்களா? கண்டிப்பாக அந்த வியாதி குணமாகறதுக்கு அம்பாலோட மட்டும் இல்லாமல் எளிய முறையில் நாங்கள் உங்களுக்கு ஹோமம் பண்ணி கொடுக்குறோம். மிருத்யுஞ்ச ஹோமம் மட்டும் இல்லை, 7 தேவதைகளை இந்த மாதிரி ரோக நிவர்த்திக்காக, அதே மாதிரி கண்டங்கள்ல இருந்து விடுபடுறதுக்காக, அதுக்கப்புறம் வந்து அகால மரணம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக, அதே நேரம் வந்து எப்படிப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் அது நிவர்த்திக்காக 7 தேவதைகளை ஆவாகனம் பண்ணி எளிய முறையில் ஹோமம் பண்ணி கொடுக்குறோம். அம்பாள் பூஜை மட்டும் இல்லை, இதையும் சேர்த்து. அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு வந்து வியாபாரம் சிறந்து இருக்கணும், நான் செய்யக்கூடிய தொழிலில் எனக்கு போட்டி பொறாமைகள் அதிகம் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து ஒரு தனித்துவமாக இருக்கணும்ன்றீங்களா, அஸ்வரூடா, அந்த அஸ்வரூடாவோட சேர்ந்து 6 தேவதைகளை வந்து ஆவாகனம் செய்து உங்களுக்கு அம்பாலோட 3 அம்பாலோட யாகம் பண்ணி கொடுக்குறோம். அது வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் நிறைய அதாவது வந்து அழகு நிலையங்கள் இங்கே அங்கன் போகாத இடம் இல்லை, அத்தனை இடத்துல நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பெரிய பெரிய கம்பெனிக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால வியாபாரங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, வியாபாரம் சுபிட்சமா இல்லைன்றவங்க கவலையே படாதீங்க. ஒவ்வொரு பூஜைக்கும் நான் கண்டிப்பாக உங்கள் இல்லத்துக்கு வரேன். குரு வருளோட உங்களுக்கு திருவருளும் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வியாபார விருத்திக்காக ஹோமம் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்தா செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு வந்து மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு எதிர்மறை சக்திகள் வந்து என்னை பாதிக்கிற அளவுக்கு அடுத்தவங்க பண்ணுறாங்க, நான் அதை உணர்றேன், எனக்கு அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு அதுக்கு தீரக்கூடிய 7 உக்கிரகமான தேவதைகள், அந்த தேவதைகளை ஆவகானம் பண்ணி பூஜை மட்டும் 3 அம்பாலை பண்ணாம இந்த யாகத்தையும் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். சரி, இதெல்லாம் மட்டும்தான் பண்ணுவீங்களா, வேற என்ன பண்ணுவீங்க அப்படின்னும் போது பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, எனக்கு பித்ரு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, எதை எடுத்து கேட்டாலும் பித்திருக்களால தான் இந்த கஷ்டம், உங்க வம்சத்துல வந்து பெண்ணுடைய சாபம் இருக்கு, உங்க வம்சத்துல வந்து சர்ப்பத்தினுடைய தாக்கம் இருக்கு, பித்திருக்களால நீங்க இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, பித்திருக்களால திருமணம் நடக்கல, பித்திருக்களால வந்து சந்தான பாக்கியம் இல்லைன்னக்கூடியவங்களுக்கு 64 தலைமுறைகளுக்கு சித்திருவனுடைய வழிபாட்டின் அதாவது வந்து சித்தர்களுடைய வழிபாட்டின் மூலியமாக அகத்திய பெருமானை முன்னிறுத்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 64 தலைமுறைக்கு பித்திரு நிவர்த்தி வேண்டி அந்த இடத்துல பூஜை பண்ணி கொடுக்குறோம். 64 தலைமுறைக்கு. அப்போ இது மட்டும் இல்லாம அம்பாள்களையும் கொண்டு வந்து உங்களுக்கு பூஜை பண்ணி தரோம். இதை நாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்மா.
ரொம்ப சிறப்பாகவும் சூப்பராகவும் இந்த விஷயத்த சொன்னீங்கம்மா. இப்போ நீங்க இதுல சொல்லும் பொழுது அழகு நிலையத்துக்கு இந்த மாதிரி வியாபார இடங்களுக்கு பூஜை பண்றோம் அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து வியாபார விருத்திக்காகவா?
கண்டிப்பாம்மா. ஏன்னா எப்படிப்பட்ட தொய்வு இருந்தாலும் அதை நிமித்தி உட்கார வைக்க முடியும்மா. அடுத்த நிமிஷம் வந்து அதுக்கு பூஜை பண்ணி நம்ம அசூரோட யந்திரம் கொடுக்குறோம். அந்த எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 48 நாள் பூஜிக்கப்பட்ட எந்திரம் தான் அந்த இடத்துலையும் பூஜையில வச்சு கொடுக்குறோம்.
ரொம்ப அழகா சிறப்பா என்னென்ன மாதிரியான பூஜைகள் செய்யறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்பவே நன்றிம்மா.
சந்தோஷமா. ஜெய் சாய்ராம்.